ஸ்காட்லாண்ட்ல போரஸ் பகுதியில வாழ்ந்துட்டு இருக்கிற பெல்லி கெயில் தம்பதிக்கு ரெண்டு குழந்தைங்க இருக்காங்க. ஒரு ஆணும் ஒரு பெண்ணும். அதுல பெண் குழந்தை எலைட் பெட்டர்சனுக்கு அஞ்சு வயசு ஆகுது. அந்த பெண் குழந்தையோட மூளை நரம்பு செல்கள்ல புற்றுநோய் ஏற்பட்டு ரொம்பவே துன்புற்று அவருடைய வாழ்நாட்களை எண்ணிட்டு இருக்கிறா. டாக்டர்ஸும் முடிஞ்ச அளவு சிகிச்சை கொடுத்துட்டு வந்தாலும் அவருடைய கடைசி ஆசையை நிறைவேற்றி வைங்கன்னு பேரண்ட்ஸ் கிட்டக்க சொல்லியிருக்காங்க. பெற்றோரும் ரொம்பவே துடிச்சு போயிட்டாங்க. அப்புறம் குழந்தை எலைட் கிட்டக்க கடைசி ஆசை என்னன்னு கேட்டிருக்காங்க. அந்த குழந்தைக்கு கடைசி ஆசைனா என்னன்னே தெரியாம திருமணம் செஞ்சுக்க ஆசைன்னு சொல்லியிருக்கிறா. சிறுமி எலைட் பெட்டர்சனுடைய தாய் கெயில் கண்ணீரோட சொன்னது என்னன்னா, வர இருபத்தி மூணாம் தேதி எலைட் பெட்டர்சனுக்கு ரத்த மாற்றம் செய்யும் சிகிச்சை அளிக்க இருக்காங்க. அது கடவுளோட கையில தான் இருக்கு. அதனால அதுக்கு முன்னாடி அவருடைய ஆசையை நிறைவேற்ற முடிவு செஞ்சோம். என்னுடைய மகளோட அன்பு நண்பன் ஆறு வயசான ஹாரிசன் கிரேருக்கு திருமணம் செஞ்சு வைக்க முடிவு செஞ்சோம். கிரேரின் பெற்றோருக்கும் தன்னுடைய மகளுக்கு புற்றுநோய் இருக்கிறது தெரியுங்கிறதால அவங்களும் இந்த திருமணத்துக்கு முழு சம்மதம் தெரிவிச்சாங்கன்னு கண்ணீர் விட்டு கதறினாங்க. நேற்று முன்தினம் நடந்த திருமணத்துல உறவினர்கள், நண்பர்கள்னு சுமார் முன்னூறு பேர் கலந்துகிட்டு இருக்காங்க. மணமகள் எலைட் சகோதரனோட கைகளை பிடிச்சுக்கிட்டு மேடை ஏற மணமகனும் மறுபுறம் மேடை ஏறி இருக்காரு. ரெண்டு பேரும் கைகோர்த்து மேடைய வலம் வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா மோதிரம் மாற்றி திருமணமும் செஞ்சிருக்காங்க. இதுல சில உறவினர்கள், நண்பர்கள்லாம் சோகத்தை தாங்க முடியாம கதறி அழுதிருக்காங்க. எலைட்டோட பெற்றோர் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்திக்கிட்டு ஆனந்த கண்ணீர் வடிப்பது மாதிரி குழந்தைய ஆசீர்வதித்த காட்சி எல்லாரையும் கரைய வச்சுது. இறைவன் இந்த சிறுமியை ஆசீர்வதிச்சு நீண்டு வாழ அருள் புரியணும். இந்த குட்டி பொண்ணு புற்றுநோயில இருந்து நலமாக நம்மளும் பிரார்த்தனை செஞ்சுப்போம். இந்த செய்தி பத்தின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.